அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்களது முன்ஜென்ம பாவங்கள் தீர சித்திரை மாதத்தில் செய்ய வேண்டிய காரியம் முன்ஜென்ம பாவம். இந்த முன்ஜென்ம பாவம் என்பது உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடியது, உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை தட்டி பறிக்கக்கூடியது. இந்த முன்ஜென்மம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு அறிவிப்பு. குரு பகவான் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த பெயர்ச்சியால் மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சில சிக்கல்கள் வர வாய்ப்புண்டு. எனவே நமது அறக்கட்டளை இந்த ராசிக்காரர்களுக்காக குரு பரிகார தன யாகம் நடத்தப் போகின்றோம். இந்த யாகத்தில் குரு பகவானுடைய ரக்ஷை மற்றும் குரு பகவானுடைய கயிறு மற்றும் மந்திர சொல் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக தரப்போகிறேன். உங்களுக்கு தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு வருடம் உங்களுக்கு குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும். வாட்ஸ்அப்பின் மூலமாக முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்ஜென்மம், நீங்க இதுக்கு முந்தின ஜென்மத்துல நமது இந்து சாஸ்திரத்தின்படி ஏழு ஜென்மங்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதற்கு முந்தைய ஜென்மத்துல நீங்க எந்த மாதிரி பிறப்பெடுத்தீங்க, மனித பிறப்பெடுத்தீங்களா அல்லது வேற ஏதேனும் பிறப்பெடுத்தீங்களா, அந்த பிறப்புல நீங்க அறிந்தோ அறியாமலோ ஏதாவது பாவங்கள் செஞ்சிருக்கலாம். அந்த பாவங்கள் என்ன ஆகும்னா இந்த ஜென்மத்திலையும் உங்களை தொடரும். அதைத்தான் முன்ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முன்ஜென்ம கர்மா உங்களுக்கு வரக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகளை கெடுத்து விடும். உங்க மனசுல ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழல், நம்பிக்கை இல்லாத ஒரு சூழல், எந்த ஒரு காரியமும் சரியா நடக்காது, தடைப்பட்டுட்டே போகும். இந்த முன்ஜென்ம பாவத்தால இந்த ஜென்மமும் உங்களுக்கு ரொம்ப மோசமானதாக, மிகவும் துன்பத்துக்கு நீங்க ஆளாகும்படி இருக்க வாய்ப்புண்டு. எனவே இந்த முன்ஜென்ம பாவம் தீர சித்திரை மாதத்தில் மோர் தானம் செய்ய வேண்டும். மோர் தானம் சித்திரை மாதத்துல மோர் தானம் செஞ்சீங்கன்னா முன்ஜென்ம பாவம் நீங்கும். அல்லது இனிப்பு கலந்த பானகம் அதை தயார் செய்து இந்த சித்திரை மாதத்தில் நீங்கள் தானம் செய்தால் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். அல்லது இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் ஆதரவற்றோருக்கும் காலை உணவு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்றோருக்கும் காலை உணவு நீங்கள் தானம் செய்ய வேண்டும். உங்க சொந்த பந்தங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, நண்பர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் இந்த கணக்குல வராது. நான் சொன்ன மாதிரி இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் நீங்க இந்த தானத்தை, காலை உணவு தானத்தை செஞ்சீங்கன்னா சித்திரை மாதத்துல எப்ப உங்களால முடியுமோ அப்பெல்லாம் செய்யுங்க.
நிச்சயமா சொல்லுகின்றேன், உங்களது முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது ஆனந்தவழி அறக்கட்டளையின் மற்றொரு சேனல் இந்த Gnana Beedam யூடியூப் சேனல். எங்களது அறக்கட்டளை சார்பாக நாங்க அன்ன சேவை என்ற ஒரு குழுவை நடத்திட்டு இருக்கோம். நீங்களும் இந்த அன்ன சேவா குழுவில் சேர்ந்து எங்களுடன் இணைந்து அன்னதானம் செய்யலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த ஒரு சிறு தொகையை நீங்க தரலாம். அந்த சிறு தொகை பெருவெள்ளமாக மாறி பல பேருக்கு அது உணவாக மாறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தாயுள்ளம் கொண்டோர் எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.